கண்ணியமானவர்களே, ஒரு திருமண நிகழ்வு நடக்கின்ற பொழுது அந்த திருமணத்துக்கு எனக்கு அழைப்பு தரவில்லை, நான் அவனிடத்திலே செல்ல மாட்டேன், நான் அவனிடத்திலே சேர்ந்து நடக்க மாட்டேன் என்றெல்லாம் நாங்கள் இன்று ஆக்ரோஷப்படுகிறோம். என்னை ஒரு குடும்பமாக மதிக்கவில்லை, ஏதோ ஒரு சூழல் நிகழ்ந்திருக்கும், ஏதோ ஒரு பிஸியிலே அவர் மறந்திருப்பார், இப்படி நினைப்பது கிடையாது. என்னை அவன் ஒதுக்கிவிட்டான், என்னுடைய குடும்பத்தை அழைக்கவில்லை, அவன் சரியான முறையிலே திருமணத்துக்கு எனக்கு அழைப்பு தரவில்லை என்றெல்லாம் விதண்டாவாதம் கொள்கிறோம். கண்ணியமானவர்களே, ஒரு நாட்டுக்கே தலைவர், ஒரு சமுதாய தலைவன், இந்த உலகத்துக்கு ரஹ்மத்துல் ஆலமீனாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை திருமணம் முடித்து விடுகிறார். அவர் திருமண அழைப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லவில்லை. ஒரு நாள் தினம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மணமகனுடைய அடையாளம் அந்த சஹாபியிடத்திலே விளங்குகிறது. பார்த்தார்கள், அவரை பார்த்து கேட்டார்கள், என்ன திருமணம் முடித்து விட்டீர்களா என்பதாக கேட்கின்ற பொழுது, ஆம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு கன்னி பெண்ணையா திருமணம் முடித்தீர்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது, இல்லை யா ரசூலல்லாஹ், என்னுடைய குடும்ப பின்னணி, எனக்கு சிறிய பெண் சகோதரிகள் இருக்கிறார்கள், எனக்கு தாய் தந்தை கிடையாது, அவர்களை கவனிப்பதற்காக வேண்டி ஒரு விதவை பெண்மையை முடித்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லிவிடுகிறார்கள். அவ்வளவுதான். அதோடு அவர்களுடைய அந்த நிலைமை மாறிவிட்டது. கண்ணியமானவர்களே, ஒரு சமுதாய தலைவன், ஒரு ஜனாதிபதியாக இருந்து ஒருவருடைய நிலையே இப்படி என்று சொன்னால் நாங்கள் எம்மாத்திரம்? எங்களுக்கு ஏதாவது உயர்வு இருக்கிறதா? நான் ஒரு கண்ணியமானவனாக என்னையே நினைத்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு அப்படியான கண்ணியம் கௌரவம் இருக்கிறதா என்பதை நாங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தது கிடையாது. நானே என்னை ஒரு கௌரவமாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன், என்னிடத்தில் இவன் சொல்லவில்லையே, இவனோடு நான் சேர்ந்து நடப்பதா என்றெல்லாம் ஒதுக்கி நடக்கிறோம். என் கண்ணியமானவர்களே, ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நபியை விட சிறந்தவனா நான்? ஒரு சமுதாய தலைவனை விட சிறந்தவனா நான்? அந்த ஊரினுடைய ஜனாதிபதியை விட சிறந்தவனா நான் என்பதாக நாங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இன்று நாங்கள் எங்களுக்கு பொருளாதார ரீதியான உதவி கிடையாது, நாங்கள் எங்களுக்கு பரக்கத்து இல்லை, நாங்கள் அல்லாஹ்வுடைய மூலமாக சோதிக்கப்படுகிறோம் என்றெல்லாம் நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதற்கான பரிகாரம் என்ன இருக்கிறது? அல்லாஹ் எதன் மூலமாக அந்த விடயங்களை நிவர்த்தி செய்து தருகிறான் என்று ஆய்வு செய்து பார்த்திருக்கிறோமா? கண்ணியமானவர்களே, தக்வாவோடும் தவக்குலோடும் இருந்த நாம் குடும்பங்களோடு சரியாக நடக்கிறோமா? சிலத்துர் ரஹம், குடும்பங்களை சரியான முறையிலே அனுசரித்து வாழுகிறோமா என்பதை ஒவ்வொருவர்களும் நாங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படியான நிகழ்வுகள் குடும்பங்களோடு சரியான முறையிலே நடக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா எங்களுடைய தேவைகளை, எங்களுக்கு ரிஸ்கை தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்.